இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. ஜூலை மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன்றாவது ஒரு முக்கியமான நாள் இன்று வந்திருக்கு. இன்னைக்கு ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் இன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய பத்தாம் நாள். கிழமை இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமான சனிக்கிழமை கிடையாது, மிகவும் உற்சவமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்னைக்கு சனிக்கிழமை உற்சவம் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. இன்று வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய இன்றைய மூன்றாம் பிறை தரிசனத்தில் சந்திரனிடையே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வெளிவரும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த சந்திர தரிசனத்தில் சந்திரனிடமிருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜினால எதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், எதில் பாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய சந்திர தரிசனத்தில் சந்திரனை பார்க்கறது எந்த அளவுக்கு புண்ணியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இன்று சந்திரனை பார்க்காம இருக்காதீங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வானத்தில் சந்திரன் தெரிவார். அவரை பார்க்கறது மகா புண்ணியம். ஸோ சந்திர தரிசனம் எந்த அளவுக்கு சிறப்பானதுங்கிறத உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல்ல சந்திரனை தரிசனம் பண்ணுவது எந்த அளவுக்கு புண்ணியமான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு எதில் சாதகமான பலன், எதில் கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரிய வணங்குவது நல்லதுங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் சூரியனுக்கு இணங்காக சந்திரனையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வணங்குறது ரொம்ப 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 நல்லது. சந்திரனை எப்போ வணங்கணும்னா மாலை நேரத்தில் தாங்க வணங்கணும். மாலை நேரம் எப்பொழுதுமே வந்து விஷ்ணுவின் நேரமாகும். அந்த நேரத்தில் சந்திர தரிசனம் பண்ணுவது ரொம்ப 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 நல்லது.
அதிலும் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாளாக வரக்கூடிய இன்றைய சந்திர தரிசனத்தை பார்க்கறது அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த வகையில் இன்று ஆடி மாதம் மூன்றாம் பிறை மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் அமாவாசையின் மூன்றாவது தினமான இன்று சந்திர தரிசனம் பார்த்து வணங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் இன்று தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. ஆனால் இன்றைய நாள் மூன்றாம் நாளான துவாததி திதியில் தெரியும் வந்து நிலவு. அதாவது இன்னைக்கு தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். அதனால தான் இன்றைய நாள் மூன்றாம் பிறை பார்க்கறது ரொம்ப புண்ணியம் என்பது சொல்ல வர. ஒரு முறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்தார். இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான் உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தார். இதனால் கவலையடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்தார். அந்த தவத்தின் விளைவாக தன்னுடைய பழைய அழகை பெற்றதுதான் இந்த சந்திர தரிசன நாளாக குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட இந்த சிறப்புமிக்க சந்திர தரிசனம் செய்யக்கூடிய இன்றைய நாள் நீங்கள் சந்திரனை தரிசனம் பண்ணும்போது இந்த மாதிரி செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இன்று சந்திரனை நீங்கள் பார்க்கும்போது கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்கினால் பெண்கள் உங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்புறம் அமாவாசையில் இன்று மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் இன்னும் நீங்கள் காணுறதுனால உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், மெயினாக கண் பார்வை தெளிவாகும், ஆயுள்கள் வந்து கூடும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திரனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்களை இன்று நீங்கள் செய்யணும். இதனால் பல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மூன்றாம் பிறை தரிசனம் இன்று நீங்கள் செய்தீங்கன்னா சிவனே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். இந்த மூன்றாம் பிறை தரிசிக்கிறதுனால உங்களுக்கு செல்வ வளத்தை பெற்று வற்றாத பிரகாசத்தோடு திகழ்வீங்க. அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி சனிக்கிழமை கூடி வருகிறது. கரெக்டாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆறு முப்பதுக்கு தெரியும், ஏழு பதினைந்து மணி வரையும் இருக்குது. அந்த நேரத்தில் சந்திர தரிசனம் காணுங்க, கரெக்டாக இருக்கும். இதுதாங்க சந்திர தரிசனத்துடைய மகிமை. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியாக சாதகமான பலன்கள் கிடைக்கும், அப்புறம் எதில் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த சந்திர தரிசன நாளான இன்றிலிருந்து கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து பயன்பெறுங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த சந்திர தரிசனத்தில் நிலவக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தின்படி குடும்பம், தாய் மற்றும் தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் உங்களுக்கு நீங்கும். பெற்றோர்கள் எல்லா விஷயத்திலையும் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் நீங்கி சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆக்சுவலி திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதிலெல்லாம் இனி சாதகமாக விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. எதுலெல்லாம் சாதகமான விஷயங்கள் நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால எவ்வளவு தடைகளோ அல்லது வந்தால் கூட அதனை எளிதில் வென்று விடுவீங்க. ஏன்னா சந்திரன் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலனை இன்றிலிருந்து கொடுக்க போகிறாரு. அதனால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். பூர்வீக சொத்து கிடைக்கும், அதுக்கான யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த தடைகள் கூட உங்களுக்கு முழுசாக நீங்கும். பணவரவு பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் பெரிய வளர்ச்சியும் உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. பொருளாதாரம் சீரான நிலையில் இருக்கும். அதனால் சீரான நிலையில் இருக்கும்போதே பொருளாதாரத்தில் நிறைய சேமிப்பு பண்ணுங்க. வீட்டு வசதி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் செய்யணும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சாதகமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பர்டிகுலராக சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. எதில் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குறுக்கு வழிகளில் இனிமேல் வந்து கொஞ்ச நாளைக்கு செல்லக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டால் பெரிய அளவுக்கு சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். மெயினாக ஜென்ம ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் அதிக ஆசைகள் ஏற்பட்டு மாயை போன்ற ஒரு சூழலில் சிக்கிக்கொள்ள நேரிடும். எனவே எந்த விஷயம் செய்தாலும் இனி தெளிவாக சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆக்சுவலி யாரையும் நம்பி பணம் கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். அவசரப்பட்டு யாரையாவது நம்பி பெரிய லாபம் கிடைக்கும்னு சொல்லி முதலீடெல்லாம் பண்ணக்கூடாது. குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குறுக்கு வழிகளில் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் பெரிய அளவு நஷ்டத்தை எதிர்கொள்ள நேரிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு கூட இந்த டைம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் தவிர்க்கிறது நல்லது. திருமணமான தம்பதிகள் கூட பிரச்சனை வராமல் இருக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் அல்லது மனைவியுடைய உடல்நலத்தில் கூடுதல் கவனம் இன்றிலிருந்து செலுத்த வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள், குறிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்துபவர்கள் இந்த டைம் முழுவதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ உங்கள் ராசிக்கு இன்றிலிருந்து என்ன விஷயம் சாதகமாக நடக்கும், எதில் கவனமாக இருக்கணும், இன்று சந்திர தரிசனம் பண்ணுறதுனால எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் மாத ராசிபலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.